Hello YouTube family, welcome to Sugan's home. எத்தனையோ உருண்டை சாப்பிட்ருப்பீங்க, கறி உருண்டை, கோலா உருண்டை, சிக்கன் உருண்டைன்னு. இது வந்து வெஜ் உருண்டைங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லை. சத்தத்தை கேட்டிங்களா? நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக எதுக்கு வேணால் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். நம்ம பண்ணுறது சோயா உருண்டை. சோயா வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு வேக வைக்கணும். சோயாவோட டேஸ்ட்டு சிக்கனுக்கு சமமாக இருக்குங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். கேஸை ஆன் பண்ணிவிட்டு அடிகனமான கடாய் வச்சுட்டு ஒரு 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் சோயா போட்டிங்கன்னா சோயா வந்து வெந்துடும். இப்போது சைடில் பபிள்ஸ் எல்லாம் வந்துருச்சு பாருங்கள். அந்த டைமில் சோயா போட்டிங்கன்னா ஈஸியாக வெந்துடும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க கொதிக்க கிளறி விட்டுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்த உடனே அமுத்தி பாருங்க. உள்ளே போயிட்டு வெளியில் வரணும். சோயா அந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அப்படியே சிக்கன் உருண்டையே மிஞ்சின சுவையில் இருக்கும். முதல்ல தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. தண்ணியெல்லாம் கீழேயே நல்லா கலெக்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கையில் நல்லா புழிஞ்சு புழிஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி ரெசிபீஸ் எல்லாம் நம்ம பண்ணும்போது தண்ணி இத்தினுண்டு கூட இருக்கக்கூடாது. சிரமம் பக்கமாக நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். இப்போ பாருங்கள், அமுத்தி முடிச்ச உடனே நல்லா வர வரன்னு சோயா தண்ணியெல்லாம் வெளியில் விட்டுரும். சோயாவை தனியாக பிரித்து எடுத்துரும். இந்த ரெசிபி ஒரு யம்மியான ரெசிபிங்க. வெஜிடேரியன்ஸ்க்கு ஒரு நல்ல ட்ரீட்டு தான். நம்ம தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்ததை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக எடுத்துடணும். தண்ணி எதுவும் சேர்த்திடக்கூடாது. இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கெல்லாம் மசாலா கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு தட்டில் மாற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், அதனால தான் பார்க்க கட்டி மாதிரி இருக்குது. காஷ்மீரி மிளகாய் போட்டிங்கன்னா பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நார்மல் மிளகாய் தூளை யூஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா எச்சா சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கேற்ப உப்பு. நம்ம சோம்பு சேர்த்துனா நம்ம ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஒரே 1 ஸ்பூன் அரிசி மாவு. இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பெரட்டணும். அரிசி மாவை நம்ம ஏன் சேர்த்துறோன்னா நல்லாவே கெட்டித்தன்மை கொடுத்துரும். ஒட்டுக்கா சோயா கூட போட்டு பெரட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டினீங்கன்னா அதில் இருக்கிற தண்ணி அரிசி மாவை நல்லாவே அப்சார்ப் பண்ணிட்டு கெட்டித்தன்மை கொடுத்துரும். இப்போ பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தானே பெரட்டுறேன், எப்படி கெட்டி ஆயிடுச்சுன்னு. அரிசி மாவை ஒட்டுக்கா போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தொட்டு அந்த சோயா கூட பெரட்டினாலே சோயாவில் இருக்கிற தண்ணி எல்லாமே மேட்ச் ஆகி நல்லாவே கெட்டி ஆகிடும். பார்க்கவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈவனாக எல்லா பக்கமுமே வெந்து வெளியில் மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம சுட போகும்போது கொத்தமல்லியை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா பெரட்டிக்கணும். ஃபஸ்ட்டே கொத்தமல்லி போடக்கூடாது. கொத்தமல்லி அதிகமாக சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம பிரித்து பார்க்கும்போது கொத்தமல்லி டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் நாட்டு மல்லி கிடச்சா யூஸ் பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வேணுங்கிற சைஸில் சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. நான் மீடியம் சைஸில் உருட்டியிருக்கேன். இந்த மாதிரி உருண்டை ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது ரொம்ப நேரம் வெயிட்டிஸ்லலாம் வைக்கக்கூடாது. டக்குன்னு உருண்டை பிடிச்சி அப்பப்போ போட்டுடணும். ரொம்ப நேரம் வச்சா நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். நான் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எல்லா ரவுண்டையும் ஒட்டுக்கா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கேஸை ஆன் பண்ணுவேன். எண்ணெய் காயறக்குள்ளே டக்கு டக்குன்னு பெரட்டிடலாங்க.
அடிக்கடி நான்வெஜ் எல்லாம் செய்ய முடியாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. இது டேஸ்டியாக மட்டும் இருக்காதுங்க, கொஞ்சம் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட தான். என்னடா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? வேண்டான்னா ஷாலோ ஃப்ரை கூட பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெளியில் மொறு மொறுன்ட்டு இருக்குங்க. கிட்ஸ் எல்லாம் இப்போ லீவில் இருக்காங்களே, இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டேன். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணாதான் எல்லா பக்கமுமே ஈவனாக வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், போட்டோன்னே சட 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 சடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை கரண்டியெல்லாம் போடாமல் அப்படியே ஃப்ரீயாக விட்டுறணும். அது அப்படியே வெந்து மேலாப்பில் வரும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கரண்டி விட்டு பெரட்டி விடணும். அப்படி பண்ணும்போது நம்ம உருண்டை கலையவும் கலையாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி மொறு மொறுன்ட்டு இருக்கும். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவீங்க. இந்த சோயா உருண்டை கொதிக்கும் போதே கூடவே ஒரு 10 கருவேப்பிலை போடுங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த எண்ணெய்க்குள்ளே கருவேப்பிலை வாசனை இறங்கி சும்மா கம கமன்னு இருக்கும். கண்டிப்பாக பக்கத்து வீட்டிலேருந்து வந்து கேட்பாங்க, என்னங்க சமைக்கிறீங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. இப்போ உருண்டை பாருங்கள், வெளியிலெல்லாம் வெந்துருச்சு, உள்ளேயும் வெந்துருச்சு. நான் ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட உருண்டை வெளியில் மொறுமொறுன்னு சூப்பராக இருக்குங்க. உருண்டையெல்லாம் ஃப்ரை பண்ணும்போது ஒட்டுக்கா போட்டுறாதீங்க, 3 3 4 4ன்னு போடுங்க. டைம் இருந்தால் 2 2ஆக போடுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து கிடைக்கும். ஒட்டுக்கா டம்ப் பண்ணி போட்டிங்கன்னா களையற கூட சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரெசிபியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெஜிடேரியன் பிடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சோயா உருண்டையை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக 5 மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த உருண்டைக்கு பெருசாக சைட் டிஷ் எதுவும் தேவைப்படாது. வெறும் சாஸ் வச்சும் சாப்பிடலாம், ரைஸ் கூடயும் சாப்பிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. வெறும் தயிர் சாதத்து கூட சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டீயோட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ தூளாக இருக்கும். சோயாவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுத்து பாருங்க. இது சோயா தானானே அவங்களுக்கு தெரியாமல் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக நேரம் நம்ம சிக்கனே சாப்பிட முடியாதுல. இந்த மாதிரி வெஜிடேரியன் ரெசிபிக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.